ஓம் சரவண பவாய நமஹ. பட்டினியாய் இருந்துவிட்டான். ஒரு வாரம் முடிந்தது. ஆள் நன்றாக கொழு கொழு என்று இருக்கிறான். இது அன்னமய கோசம். சாப்பாடு இல்லை என்றால் ஒன்றும் கிடையாது. ஏகாதசி நாள் என்றாலும் பலகாரம் உண்கிறார்கள். முன்னொரு நாள் குருநாதர் இருக்கும்போது வந்தோம் சுவாமியிட இடத்து. இந்த குழந்தை ஒரு வாரம் ஆகியும் வாடவில்லை. உபமன்யு இங்கே வா என்றார். இங்கே உனக்கு சாப்பாடு போடுவதில்லை, ஆனால் உடம்பு நன்றாக இருக்கிறதே என்றார். கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புதினும் கற்கை நன்றே. நான் போய் கிராமத்தில் பிச்சை எடுத்து சாப்பிடுகின்றேன். ஓ, பத்து வீட்டு சாப்பாடு நன்றாக இருக்கும். நான் உன்னை பிச்சை எடுக்க சொன்னேனா? பிச்சை எடுக்க வேண்டாம் என்று சொன்னீர்களா? சரி, இனிமேல் பிச்சை எடுக்கிற சாப்பாட்டை இங்கேயே வைத்து விட்டு போய்விட வேண்டும் என்றார். எப்படி சோதனை! பிச்சை எடுத்தார் பெருமாள், அதை பிடுங்கி தின்றார் அனுமார். எப்படி வாழ்க்கை! அப்பொழுதும் உபமன்யுவின் முகம் வாடவில்லை. குருநாதர் வயிற்றில் அடிக்கிறார். குருநாதர் சொன்னால் வேதவாக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆயிற்று. ஆள் மொழு மொழு என்று இருக்கின்றான். கொண்டு வருகின்ற சாப்பாடு எல்லாம் இங்கேதான் வைத்துவிட்டு போகிறான். ஆனாலும் உடம்பு நன்றாக இருக்கிறதே என்றார். அதற்கு உபமன்யு, இரண்டாம் தடவை பிச்சை எடுக்கின்றேன் என்றான். நீயே திரும்ப திரும்ப பிச்சை எடுத்தால் மற்றவர்களுக்கு இடையூறு அல்லவா? இனிமேல் இரண்டாம் தடவை பிச்சை எடுக்காதே என்றார். இன்னும் ஒரு வாரம் ஆகியும் சரீரம் வாடி போகவில்லை. உபமன்யு, சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறாய் என்றார். கன்றுகள் பால் சாப்பிட்ட பிறகு பசுக்கள் தானாக பால் சொரிகின்றன. கையில் வாங்கி சாப்பிடுகிறேன் என்றான். பாலிலே ஏ பி சி டி வைட்டமின்கள் எல்லாம் இருக்கின்றன. கீழே போனாலும் போகட்டும், சாப்பிடாதே என்றார். எப்படி சோதனை! இந்த காலத்து மாணவர்களாக இருந்தால் குருநாதர் ஒழிக, குருகுலம் ஒழிக என்று கத்துவார்கள். அப்பொழுதும் உபமன்யுவின் முகம் வாடவில்லை. ஆச்சாரியனை தெய்வமாக நினைத்தான். இன்னும் ஒரு வாரம் ஆகியும் உபமன்யுவின் உடம்பு நன்றாக இருந்தது. கண்ணா, நீ என்னடா சாப்பிடுகிறாய் என்றார். கன்றுகள் பால் சாப்பிட்ட பின் வாய் அசைக்கும், அப்போது வரும் நுரையை எடுத்து சாப்பிடுவேன் என்றான். அதையும் சாப்பிடாதே, வேறு எதையும் சாப்பிடாதே, தண்ணீரையும் குடிக்க கூடாது.
காட்டிலே உள்ள பச்சிலைகளையோ காய் கனிகளையோ சாப்பிடக்கூடாது என்றார். மூன்று நாளிலே உடம்பு வாடிவிட்டது. குருநாதர் பட்டினி போட்டு கொல்கிறார். தாய் சேயை அடித்தால் அந்த குழந்தை பிரதம மந்திரியிடத்திலோ போய் விசாரணைக்கு கமிஷன் வை என்று சொல்லும். அல்லது போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று ரிப்போர்ட் செய்யுமா? அம்மா என்று அம்மாவிடத்திலேதான் செல்லும். குழந்தை பால் குடிக்க அம்மாவினிடத்தில் தான் செல்லும். அதுபோல் ஆச்சாரியனாகிய ஞானத்தாய் அடிக்கிற போது குருநாதரை தவிர வேறு எங்கு அவன் போவான்? மூன்றாவது நாள் பசி தாங்க முடியவில்லை. அப்பொழுது வேறு எதையும் சாப்பிடாதே என்றால் ஆகாரத்தை தானே குறிக்கும் என நினைத்தான். அங்கே இருந்த எருக்கஞ்செடியை ஒடித்து ஒடித்து வந்த பாலை குடித்தான். மிகவும் அதிகமான உஷ்ணத்தால் உடனே பொங்கி கண்கள் குருடாகிவிட்டன. அப்பொழுதும் ஆச்சாரியரை மறக்கவில்லை. இரவு வந்துவிட்டது. விழி தெரியவில்லை. அப்படியே தடுமாறிக்கொண்டு வந்து படித்துறை இல்லாத பாழும் கிணற்றிலே விழுந்து விட்டான். விழும்போது குருநாதா என்று விழுந்தான். அந்த அபாயத்திலும் ஆச்சாரியரை நினைக்கிறான். அந்த கிணற்றிலே முளைத்திருந்த ஒரு செடி பற்றி கொண்டு நிற்பதற்கு உதவி அவனுக்கு உயிர் தந்தது. அப்பொழுதும் குருநாதா குருநாதா என்றான். நினைத்து பாருங்கள், பட்டினியாயிருக்கும் போது நாம் செல்லுவோமா சொல்லுவோமா என்று. இரவு எட்டு மணி. குருநாதா பாடம் சொல்கிற போது உபமன்யுவை காணோம். அவர் கருணை கடல், கிருபாநிதி. உபமன்யு எங்கே என்றார். சுவாமி, அவன் மூன்று நாளாக மிகவும் வாடிவிட்டான். காலையில் போனவன் இன்னும் வரவில்லை என்றான் வேறொரு மாணவன். தீவட்டி எடுத்துக்கொண்டு போனார். உபமன்யு கண்ணா, உபமன்யு என்றார். சுவாமி, அடியேன் கிணற்றிலே இருக்கிறேன் என்றான். ஏனப்பா என்றார். எருக்கங்கால் குடித்து கண்களை குருடாகிவிட்டன குருநாதா, என்னை காப்பாற்றும் என்றான். உடனே தேவர்கள் நோயை போக்குகின்ற தேவ வைத்தியர்களான அசுவினி தேவர்களை வரவழைக்கும் மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். இதை ஜெபம் செய், கண்களுக்கு ஒளி வந்துவிடும் என்றார். கண்ணொளி வேண்டி அந்த மந்திரத்தை ஜெபித்தான் சிறுவன். அசுவினி தேவர்கள் வந்தார்கள். அப்பா, கண்ணொளி வேண்டுமா என்றார்கள். நான் படிக்கிற பையன், கண்களுக்கு ஒளி வேண்டும் என்றான். அப்படியானால் தங்க பிளேட்டிலே உள்ள பால்கோவா, பாதாம் கீர், மைசூர் பாகு ஆகிய இவைகளை எல்லாம் சாப்பிடு.
ஆச்சாரியன் உத்தரவு என்றனர். பத்திரிகை நிருபர் கிடையாது, ஒருவருக்கும் தெரியாது, நீ சும்மா சாப்பிடு என்றனர். இல்லை, எனக்கு மனசாட்சி இருக்கிறது, நான் சாப்பிட மாட்டேன் என்றான். அப்படியானால் உனக்கு கண்ணொளி வராது என்றனர். கண்ணொளி வராது போனால் போகட்டும் போ என்றான் உபமன்யு. உடனே அவனது குருபக்தியை பாராட்டி தேவலோகத்து சோம நதியின் தீர்த்தம் கொண்டு வந்து கண்ணிலே ஊற்றினார்கள். பொன் போன்ற கண்ணும் ஒளியும் கிடைத்தது. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே நடந்த வரலாறுகளை நினைத்தால் அந்த கண்ணுக்கு அவையெல்லாம் தெரியும். சினிமா படம் பார்க்கிற மாதிரி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு அப்பால் நடக்கும் வரலாறுகளை நினைத்தால் அவைகளும் இவர் கண்களுக்கு நன்றாக தெரியும். அந்த கண் கொண்டுதான் உபமன்யு முனிவர் பெரிய புராணம் சொன்னார். சுந்தரர் என்று சொன்னால் சுந்தரர் கண்ணுக்கு தெரியும். திருநாளை போவார் என்று சொன்னால் அவர் நிறம் தெரியும், அவர் வடிவம் தெரியும். அத்தகைய மகிமையுள்ள கண்களை கொடுத்தனர் அசுவினி தேவர்கள். இந்த அழகிய கண்களை பெற்று இந்த குழந்தை ஓடி வந்து குருநாதரின் கால்களிலே விழுந்தான். குருநாதா, எனக்கு கண்ணொளி கிடைத்து விட்டது. உனக்கு சாதாரண கண்கள் அல்ல மகனே, முக்காலங்களிலும் நடக்கும் நிகழ்ச்சிகள் உன் கண்களுக்கு தெரியும். இந்த கண்களை கொண்டு சில அடியார்களின் வரலாற்றை நீ சொல் என்று சொன்னார். அவர் கைலாய மலை சாரலில் இருந்து அடியார்கள் வரலாற்றை சொல்லிக் கொண்டிருந்தார் என்பது வரலாறு. உபமன்யு அத்தனை பெரியவர் ஆனதற்கு என்ன காரணம்? குரு பக்தி. மறந்து விடாமல் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஆச்சாரிய பக்தியை காட்டிலும் சிறந்தது வேறொன்றும் கிடையாது. குரு பக்தியினால் உயர்ந்தவர்கள் நம் நாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.